ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரிவர்த்தனை பெறக்கூடிய கிரகங்கள். ஜாதக கணிதங்களை வந்து பார்த்தோம்னா எண்ணிலடங்கா விசித்திரமான கணிதங்கள் இருக்கு. ஒரு ஜாதகத்துல நேர்கதியில இருக்கக்கூடிய கிரகங்கள் பலன் தர்றதை விட இந்த பரிவர்த்தனை பெறக்கூடிய கிரகங்கள், நீசத்தன்மையில இருக்கக்கூடிய கிரகங்கள், வக்ரம், வர்க்கோத்தம், இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான பெக்யூலியரான கான்செப்ட் தான் இந்த பரிவர்த்தனை. ஸோ இந்த பரிவர்த்தனைங்கிறது முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்புறம் அந்த கிரகம் என்ன பண்ணுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். முக்கியமா பரிவர்த்தனைன்றது என்ன? பரிவர்த்தனைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிரகங்கள் தனக்குள்ள ஒரு பிளேசஸை மாத்தி உட்கார்றது தான் பரிவர்த்தனை. அதாவது என் வீட்டுல நீ உட்கார்ந்துக்கோ, உன் வீட்டுல நான் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிச்சுக்குவோம் இல்லையா, அந்த ஒரு தன்மை தான் வந்து இந்த பரிவர்த்தனைன்னு சொல்லப்படுது. இந்த பரிவர்த்தனையிலே வந்து பாத்தீங்கன்னா சுப பரிவர்த்தனை, அசுப பரிவர்த்தனை அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. என்னங்க சுப பரிவர்த்தனை, என்ன அசுப பரிவர்த்தனை? இதுல வந்து இன்னும் டெக்னிக்கலா வந்து ஆஹ் நிறைய சமஸ்கிருதத்துல அதுக்குன்னா வந்து பாத்தீங்கன்னா தைன்ய பரிவர்த்தனை, தீன்ய பரிவர்த்தனை, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. இதுல முக்கியமா பொதுமக்களுக்கு புரியுற வகையில சொல்லணும்னு பாத்தீங்கன்னா சுப பரிவர்த்தனை, அசுப பரிவர்த்தனை. What you mean by சுப பரிவர்த்தனை அப்படின்றத பாத்தீங்கன்னா ரெண்டு சுப கிரகங்கள், நட்பு கிரகங்கள் தங்களுக்குள்ள பரிவர்த்தனை, அதாவது சுப கிரகங்களாவும் இருக்கணும், நட்பு கிரகங்களாவும் இருக்கணும். சுபம்ங்கிறது இந்த இடத்துல வந்து லக்ன சுபர், லக்ன பாபர்னு எடுத்துக்கோங்க. நைசர்கிக சுபர் பாவருங்கிறது இல்ல, லக்ன சுபர் பாவர்னு கூட எடுத்துக்கலாம். அவங்க அவங்க தங்களுக்குள்ள ஒரு நட்பு தன்மையில இருந்தாங்கன்னு சொன்னா ரொம்ப நல்லது. இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல ஒரு துலா லக்னம்னே வச்சுக்கோங்களேன். துலா லக்னத்துக்கு லக்ன சுபர் யாருன்னு பார்த்தோம்னா சனி, சுக்கிரன், புதன். இவங்க மூணு பேருமே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து ஃப்ரெண்ட்ஸ். அப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து மாத்தி தன்னோட பிளேசஸை மாத்தி உட்கார்ந்தாங்கன்னா ஜாதகருக்கு நன்மை செய்வாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இதே வந்து அசுப பரிவர்த்தனைங்கிறது என்ன? இந்த இடத்துல வந்து சனியும் சந்திரனும், அந்த துலா லக்னத்துக்கே வந்து பார்த்தோம்னா சனியும் சந்திரனும் வந்து என்னென்ன பாவகத்துக்கு வர்றாங்க, இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை ஆகுறாங்கன்னா இவங்க வந்து அசுப பரிவர்த்தனைன்னு பேரு இதுக்கு. இவங்க ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள இடத்த மாத்தும் போது அந்த அளவுக்கு நல்ல பலன்களை தருவதில்லை. ஜாதகருக்கு ஒரு விட்டேத்தியான ஒரு மனப்பான்மை, அடுத்தவங்களை வந்து கொஞ்சம் லீஸ்டா நினைக்கிறது, இந்த மாதிரியான தாட் ப்ராசஸை கொடுத்துருவாங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த பேசிக் நாலேஜை புரிஞ்சுக்கிட்டோம்னா இப்ப நம்ம கொடுக்கப்பட்ட ஜாதகத்துல இது என்ன மாதிரியான பரிவர்த்தனை இருக்குன்னு பார்க்கலாம். இங்க வந்து கடக லக்னம் இருக்கு, லக்னத்திலே சனி இருக்காரு, ஏழுல சந்திரன் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிளேசஸை மாத்திட்டாங்களா? சனி வந்து மகர ராசிக்குரியவர், அவர் லக்னத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. சந்திரன் வந்து கடக ராசிக்குரியவர், அவர் வந்து இங்க உட்காந்துட்டாரு. அப்ப லக்னமும் ஏழும் இந்த மாதிரி பரிவர்த்தனையா இருக்கிற ஜாதகர்கள் தன்னை வந்து ஒரு சூப்பர் பவரா நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்களை வந்து ரொம்ப லீஸ்டா நினைப்பாங்க. இதுதான் உண்மை.
இந்த இடத்துல வந்து இந்த கிரகம் கடகத்துல இருக்கக்கூடிய சந்திரன், அதாவது மகரத்துல இருக்க சந்திரன் இங்க போயிடும், சனி இங்க வந்துருவார். அப்போ ஆப்போசிட்ல இருக்கவங்கள எப்பயுமே கம்மியா எடை போடுறதுனால தன்னை ஒரு சூப்பர் பவரா நினைச்சுக்குவாங்க இந்த கேரக்டர் அப்படிங்கிறது தான் உண்மையாயிடும். அடுத்து வந்து பார்க்கும்போது செவ்வாய் சூரியன் ரெண்டாம் இடத்துக்கும் இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்துக்கு லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு உண்டான சூரியனோட இந்த ரெண்டு அஞ்சு பரிவர்த்தனை, இந்த ரெண்டு அஞ்சு பரிவர்த்தனை ரொம்ப நல்ல பரிவர்த்தனை தான். ஆனா இந்த ரெண்டு கிரகங்களும் தங்களுக்குள்ள நட்பு வீடுகள்ல நட்பா இருக்கிறதுனால இது ரொம்ப நல்ல பரிவர்த்தனையா செயல்படும். இவங்களுக்கு வந்து ஒரு ஆட்சி பொறுப்பு, அதிகார பொறுப்பு, இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரிய லெவல்ல ஒரு மந்திரி லெவல்ல ஆக்குறதுக்கு உண்டான தன்மையை வந்து இந்த செவ்வாய் சூரியன் பரிவர்த்தனை வந்து கொடுத்துரும் அப்படிங்கிறது எங்கேயுமே மறுக்க முடியாத ஒரு உண்மை. இந்த இடத்துல குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கு. ஆனா குரு இங்க வக்ரமா இருக்காரு. அப்போ வக்ரம்ங்கிறது அது ஒரு தனி கான்செப்ட். ஆனா மெயினா வந்து இந்த இடத்துல நீங்க இந்த குருவையும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து எடுத்து கொடுக்கணும். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்கக்கூடிய கிரகமா இருக்கு. ஸோ இவங்க ஒரு ஆட்சி பொறுப்புல ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருந்தவங்க அவங்களுடைய ஜாதகம் தான். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை வந்து இவர்களோட ஜாதகத்துல இந்த பரிவர்த்தனைகள் அனைத்துமே வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல பெரிய பொசிஷனை தந்தாலுமே மன வாழ்க்கையோ இல்ல மற்ற விஷயங்களையோ இவங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக தரவில்லைங்கிறது தான் உண்மை. அதுக்கு காரணம் சுபம் அசுபம் ரெண்டுமே கலந்துருக்கு. இப்ப இந்த குரு சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆனாலும் இவங்க ரெண்டு பேருமே இயற்கை சுபர். ஆனா இந்த லக்னத்துக்கு அவங்க யாரு அப்படிங்கறத நீங்க வந்து பார்க்கணும். லக்னத்துக்கு நாலு பதினொன்னு, கடக லக்னத்துக்கு மிகப்பெரிய பாதகத்தை உண்டு பண்ணக்கூடிய சுக்கிரனோட இந்த லக்னத்துக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடைய குரு குரு வந்து இங்கேயுமே அவர் வந்து என்ன பண்றாரு, பாதிதான் அவருக்கு நன்மை. ஏன்னா ஒன்பதுன்றது ஒரு இடம் இருந்தா கூட இந்த இடத்துல ஆறுங்கிற ஒரு தீய ப தன்மையை வந்து இந்த குரு வந்து பெற்று விடுகிறார். இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கிறதுனால சுபமும் அசுபமும் கலந்த பரிவர்த்தனை தான் இங்கு செயல்படுகிறது. அப்ப இந்த மாதிரியான அமைப்புள்ள ஜாதகர்கள் இவங்க தங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் நடந்தாலுமே அதுல பாதி வந்து அவங்களுக்கு தீமைகள் கலந்தே இருக்குங்கிறது தான் ஒரு மறுக்க முடியாத உண்மையாக இந்த ஜாதகத்துல சொல்லப்படுகிறது. இது ஒரு உதாரண ஜாதகமா எடுத்துக்கோங்க. இங்க வந்து பார்க்கும்போது விருச்சிக லக்னத்துல வந்து சுக்கிரன் இருக்காரு, இங்க ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாயோட இந்த சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை இருக்காங்க. இது ஒரு நார்மலான பரிவர்த்தனை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டா, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சமம், இந்த ரெண்டு கிரகங்களுமே வந்து சமம், தங்களுக்குள்ள ஒரு நட்போ பகையோ அந்த மாதிரி இல்லாம சம கிரகங்கள்னு சொல்லுவாங்க. எனக்கு நீ ஓகே, உனக்கு நான் ஓகேங்கிற மாதிரி தான். அப்ப இந்த மாதிரியான ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதி இங்க வந்து இந்த லக்னத்துக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் இந்த சுக்கிரன் வந்து இந்த லக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் இல்லை. அப்போ இவர் வந்து இந்த லக்னாதிபதியோட பரிவர்த்தனை ஆகிறாரு, விரயாதிபதி லக்னாதிபதியோட பரிவர்த்தனை ஆகிறாரு அப்படிங்கிறது தான் இங்க எடுத்துக்கணும். அப்போ இவர் இந்த மாதிரி பரிவர்த்தனை இருக்கக்கூடிய தன்மை வந்து இது ஒரு சம பரிவர்த்தனை. இந்த சுப பரிவர்த்தனை அசுப பரிவர்த்தனை இது ரெண்டுமே சம சம கிரகங்கள் தான் வந்து பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. இந்த பன்னெண்டாம் அதிபதியோட பெரும்பாலும் லக்னாதிபதி பரிவர்த்தனை ஆகிறது அவ்வளவு நல்லது இல்லை. ஏன்னா எந்த ரீசனுக்காக பரிவர்த்தனை ஆகுதோ அந்த பரிவர்த்தனை பெறக்கூடிய கிரகங்கள்னால விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்ப பன்னெண்டாம் இடத்துல இங்க கேது இருக்கா, இந்த கேது சார்ந்த கிரகங்கள் அந்த எங்க என்ன கிரகம் அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கோ அது சார்ந்த விரயங்களை ஜாதகர் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்கிறதான் மறுக்க முடியாத உண்மை. அப்ப பன்னெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு, அது என்னென்ன கிரகத்தோட நம்ம பரிவர்த்தனை ஆகுதோ அந்த கிரகத்துக்கு மூலமா இவங்களுக்கு வந்து விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கான்செப்டையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்ப பரிவர்த்தனை ஆகக்கூடிய பாவகங்கள் என்ன? இங்க வந்து லக்னமும் ஏழும் பரிவர்த்தனை ஆகுது. இங்க வந்து என்னென்ன பரிவர்த்தனை ஆகுது? லக்னம் ஆறு, பன்னெண்டு, அதே மாதிரி ஏழு. அப்போ இந்த ஏழு லக்னங்கிறது வந்து ஒரு ஒரு கான்செப்ட். அப்போ இவங்களும் என்ன பண்ணுவாங்க, தன்னை சூப்பர் ஸ்பீஷிஸா நினைச்சுக்குவாங்க. அடுத்தவங்க வந்து தன்னை விட கொஞ்சம் கம்மியா நினைக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். மற்ற கிரகங்களையும் இங்க நம்ம இன்க்ளூட் பண்ணி கொண்டு வரணும். இது வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கிறோம். இருந்தாலும் இந்த இடத்துல ஆறு பன்னெண்டு கிரகங்கள் தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆகிறது வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. ஏன்னா ஒரு பாவகம் நல்ல பாவகமா இருந்தாலும் இன்னொரு பாவகம் ஒரு த மோசமான பாவகமா வந்துரும். அப்படி வரும்போது நன்மை தீமைங்கிறது வாழ்க்கையில கலந்தே இருக்கும். மற்ற கிரகங்களினுடைய ஒரு சாராம்சத்தை வச்சுதான் இந்த ஜாதகத்தினுடைய வெற்றி தோல்வியை வந்து நம்மளால தீர்மானிக்க முடியும். முக்கியமா பரிவர்த்தனை அடைந்த கிரகங்கள் தங்களுடைய திசா புத்திகள்ல அதிகமான வெளிப்பாடுகளை பண்ணும். எப்பயுமே வந்து இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து ஒரு தூங்கிட்டு இருக்கிற ஒரு எரிமலை மாதிரி தான். அப்போ இது எப்பெல்லாம் அதோட இப்ப இந்த இந்த ஜாதகத்துல நிறைய மூன்று நாலு கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை ஆயிருக்கு. அப்ப அதோட திசா புத்திகள் பயன்பாட்டுக்கு வரும்போதுதான் அந்த அந்த ப பவருங்கிறது வந்து ரொம்ப வெடித்து சிதறக்கூடிய தன்மை, தன்னுடைய பலனை முழுமையான நற்பலன்களையோ முழுமையான தீய பலன்களையோ கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். அதை எப்பயுமே நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். எந்த ஒரு கிரகமும் செயல்படணும்னு சொன்னா தகுந்த தசாபுத்திகள் வந்து வரணும். தசாபுத்தி அந்தர காலங்கள்ல மட்டும்தான் அந்த பாவகத்தினுடைய முழு தன்மையை வந்து வெளிக்காட்டும் அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. இப்போ வந்து நான் எக்ஸ்பிளைன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பரிவர்த்தனை பெறக்கூடிய கிரகங்களோட தன்மையை வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களோட ஜாதகத்துல நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. அது சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க. என்னோட mobile number double nine four three nine two double seven double two. நன்றிகள். வாழ்க வளமுடன்.